கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஒன்று சாமுவேல் பத்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவன் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் திரும்ப கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, இதோ அவன் தளவாடங்களில் இருக்கிற இடத்திலே ஒளித்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் தங்களுக்கென்று ஒரு ராஜா வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். ஆண்டவருடைய நேரடி ஆளுகையை அவர்கள் விரும்பாமல் புறஜாதி மக்களைப் போல எங்களை ஆள்வதற்கென்று ஒரு ஒரு ஆளுகை செய்வதற்கு ஒரு ராஜா வேண்டும். அப்போ எலெக்ஷனே இல்லாம, எந்த வகையான இன்டர்வியூவும் இல்லாம, எந்த வகையான டெஸ்டும் இல்லாம, எந்த வகையான தரங்களையும் பார்க்காம ஆண்டவர் சவுலை ராஜாவாக்க திட்டம் பண்ணினார். அதுக்கு முந்தின வசனத்தை நீங்க வாச வாசித்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக அங்கே புரிகிறது பாருங்கள். அவன் பென்யமீன் கோத்திரத்தை அதனுடைய குடும்பங்களின்படியே சேர பண்ணின பின்பு மாத்திரி குடும்பத்தின் மேலும் அதன் கீசின் குமாரனாகிய சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது. அவனை தேடின பொழுது அவன் அகப்படவில்லை. சவுலுக்கு தான் ராஜாவாவேன் நினைச்சே பார்க்கல. என்னை ஆண்டவர் ராஜா வாக்க போறாரு தெரியவே தெரியாது. அவன் ஒளிஞ்சுக்கிட்டு அலைதான். சரிதானா? அப்ப அவன் எங்க இருக்கிறான் யாருக்கும் தெரியாது. கர்த்தர் சொன்னார், அவன் தளவாடங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கின்றான். எங்க ஒளிஞ்சாலும் சரி, கர்த்தர் உன்னை உயர்த்த நினைத்தால் அதை யாரும் தடுக்க முடியாது. அவராகவே உங்களை மேன்மையாக்குவார். சவுல் ஒரு இடத்திலேயாவது என்னை ராஜாவாக்கணும்னு கேட்கல, ஆண்டவரே அவனை ஆக்கினார். உங்க வாழ்க்கையில வரக்கூடிய உயர்வுகள் எல்லாம், எனக்கு சில பேராயர்களை தெரியும். பேராயராக மாற வேண்டும் என்றால் வசதி படைத்தவர்களை அவர்கள் தொற்றிக் கொள்ள வேண்டும். வசதி படைத்தவர்கள் பணம் செலவழித்தாதான் பேராயராக வர முடியும். இப்படி பேராயராக வந்த பிற்பாடு அந்த வசதி படைத்தவர்களை எல்லாம் உதறுகின்ற உதறி தள்ளின எத்தனையோ பேராயர்களை நான் பார்த்திருக்கின்றேன். நான் பேராயர் ஆவதற்கு காரணமாயிருந்த மக்களையே உதறி தள்ளி விடுவார்கள் இவர்கள். இந்த சவுலோ தான் ராஜாவாவதற்கு எந்த மனிதனையும் தொங்கவில்லை. அதுதான் முக்கியம். நீங்க தொங்குனதுனால தான் அவங்க உங்களை அடிமைப்படுத்த நினைக்கிறாங்க. நீங்க தொங்காம ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்கிற ஒரு அர்ப்பணிப்பு வந்துச்சுன்னா யாரையும் நீங்க தொங்காண்டாம். உங்க இஷ்டத்துக்கு நீங்க அதிகாரம் பண்ணலாம். ஆனா இப்ப நீங்க அதிகாரம் பண்ண முடியாது. காரணம், நீங்க இன்னொருவரால் நீங்கள் பேராயராக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த சவுலும் ஆண்டவரால் ஆக்கப்பட்டான். கர்த்தர் சொன்னா ஒளிஞ்சிருக்கிறான். அவன் ஒளிந்தவனை ஆண்டவர் ராஜாவாக்கினார். இது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற காரியம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவு மறைந்தாலும் எங்களை உயர்த்த நினைத்தால் எங்களை உயர்த்துவீர் என்பதற்கு அடையாளமாக இவைகளை வைத்திருக்கிறீர். எனவே நாங்கள் உம்மை சார்ந்து கொள்கிற வாழ்க்கையிலே உறுதியாக இருக்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.